நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையத்தில் சுற்றுப்புற பகுதிகளை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி பள்ளிப்பாளையம் நகராட்சி சார்பில் நடைபெற்றது. தூய்மையை நோக்கி மேலும் ஒரு படி, தூய்மையே சேவை எனும் தலைப்பில் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டு வரை சுற்றுப்புற தூய்மை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில், இதன் ஒரு பகுதியாக பள்ளிப்பாளையம் நகராட்சி சார்பில் தூய்மை விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி பள்ளிப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் இருந்து துவங்கியது. இந்த நிகழ்விற்கு நகரமன்ற தலைவர் செல்வராஜ், துணைத் தலைவர் பாலமுருகன் ஆகியோர் தலைமை தாங்கினர். நகராட்சி கமிஷனர் தாமரை முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் நாட்டுப்புற கலைஞர்கள் பறை இசையுடன் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நடனம் மூலம் தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் தனியார் கல்லூரி மாணவ மாணவியர், நகராட்சி தூய்மை பணியாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பதாகைகளை ஏந்தியபடி பள்ளிப்பாளையம் பேருந்து நிலையம், ராஜவீதி, குமாரபாளையம் சாலை, சங்ககிரி சாலை என முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்று மீண்டும் பள்ளிப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் பேரணி நிறைவு பெற்றது. நகராட்சி சுகாதார ஆய்வாளர் பன்னீர்செல்வம், நகராட்சி பொறியாளர் ரேணுகா சந்தோஷ், தூய்மை பணியாளர்கள், அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
ஆ.